வணக்கம், உங்களை வேதியியல் தமிழிற்கு வரவேற்கிறேன். நம்முடைய jee chemistry insights பகுதியில் முந்தைய jee chemistry வினாக்களை ஒன்றா பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த அடிப்படையில் நம்ம இன்றைக்கி ஒரு கேள்வியை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி என்ன கேள்வின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இக்கேள்வியானது jee main 2025ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இந்த கேள்வியின்படி இங்கே ஒரு பதிலீட்டு வினை கொடுத்துருக்காங்க. இந்த பதிலீட்டு வினையின்படி இங்கே ஒரு சப்ஸ்ட்ரேட் கொடுத்துருக்காங்க. இந்த சப்ஸ்ட்ரேட் வந்து கீழ்காணும் இரண்டு வினைப்பொருளுடன் வினைபுரியும் பொழுது நமக்கு பிங்கிற ஒரு ப்ராடக்டை கொடுக்குது. கீழே வந்து 4 விடைகள் கொடுத்துருக்காங்க. வாங்க, எது சரியான விடைன்னு சொல்லி நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ முதல்ல வினையை எழுதிக்கிருவோம். இந்த வினையிலேருந்து என்ன தெரிய வருதுங்கிறத முதல்ல பார்க்கலாம். இது ஒரு பதிலீட்டு வினை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. பதிலீட்டு வினைகளை நம்ம என்னென்ன படிச்சிருப்போம்? SN1 reaction படிச்சிருப்போம், SN2 reaction படிச்சிருப்போம். பட் SN1 SN2 ரியாக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா அரோமேட்டிக் இருக்கக்கூடிய காம்பவுண்ட்ஸ் வந்து பொதுவாக இன்வால்வ் ஆகாது, பொதுவாக ஈடுபடாது. அடுத்து என்ன பதிலீட்டு வினை படிச்சிருப்போம்? எலக்ட்ரோஃபிலிக் அரோமேட்டிக் சப்ஸ்டியூஷன் படிச்சிருப்போம். சரிங்களா? அதாவது எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினை வந்து படிச்சிருப்போம். ஸோ இங்கே குறிப்பாக என்ன கொடுத்துருக்காங்க? பதிலீட்டு வினைன்னு சொல்லி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அப்போ எதுன்னு சொல்லி நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பதிலீட்டு வினையும் நம்ம படிச்சிருப்போம். அது என்னது? Aromatic nucleophilic substitution, அதாவது அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை. இந்த மாதிரி நிறைய பதிலீட்டு வினைகள் நம்ம படிச்சிருக்கோம். முதல்ல இது என்ன பதிலீட்டு வினைன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே கொடுத்துருக்கக்கூடிய வினை பொருட்களை நம்ம பார்த்தோம்னாவே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இந்த வினைப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கருக்கவர் காரணி, அதாவது ஒரு நியூக்ளியோஃபைல் கொடுத்துருக்காங்க. அதே வேளையில் இங்கே எத்தனால் கொடுத்துருக்காங்க. அந்த எத்தனால் வந்து என்ன வேலை பண்ணும்? கரைப்பான், அதாவது சால்வெண்ட்டாக இந்த இதில் ஆக்ட் பண்ணுது. அதே வேளை சோடியம் ஈத்தாக்சைடு வந்து இங்கே கருக்கவர் காரணியாக செயல்படுகிறது. ஸோ இந்த இரண்டும் பார்த்தோன்னே நமக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை. சரியா? சரி, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே எந்த இடத்துல பதிலீடு நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இரண்டு பொசிஷனில் பதிலீடு வந்து நடக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே அல்லது இங்கே. அது ஏன் இந்த இரண்டு இடங்களில் நடக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். ஸோ அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை என்பது ஒரு கருக்கவர் காரணி ஒரு ஹாலைடு போன்ற வெளியேறும் குழுவை ஒரு அரோமேட்டிக் வளையத்திலிருந்து வெளியேற்றி பதிலீடு நடைபெறும். இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்? அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது பெரும்பாலும் எலக்ட்ரான் வெளியேற்றும் குழுக்களால் ஆர்த்தோ அல்லது பாரா நிலைகளில் பதிலீடு நடைபெறுகிறது. அதாவது எலக்ட்ரான் விட்ராயிங் குழுவுக்கு ஆர்த்தோ பொசிஷன் அல்லது பாரா பொசிஷனில் பொதுவாக பதிலீடு நடைபெறுகிறது. அந்த பதிலீடு நடைபெறணும்னா ஆர்த்தோ அல்லது பாரா பொசிஷனில் என்ன இருக்கணும்? ஒரு வெளியேறும், அதாவது ஹாலைடு போன்ற ஒரு வெளியேறும் குழு வந்து இருக்கணும். அது ஏன் குறிப்பாக வந்து நமக்கு ஆர்த்தோ பாரா பொசிஷனில் நடக்குது அப்படின்னா, ஆர்த்தோ பாரா பொசிஷன் வந்து உருவாகக்கூடிய கார்பன் எதிர் அயனியை வந்து நிலைப்படுத்தும். இதன் காரணமாக குறிப்பாக நமக்கு எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப் இருக்கிற இடத்துல இருந்து ஆர்த்தோ அல்லது பாரா பொசிஷனில் ஒரு ஹாலைடு குழு இருந்துச்சு அப்படின்னா அங்கே இந்த அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை வந்து நடைபெறும். சரி, இதை ஆங்கிலத்தில் பார்த்துருவோம். Aromatic nucleophilic substitution, இதை SNARன்னு சொல்லுவோம். It's an organic reaction where a nucleophile replaces a leaving group such as a halide on aromatic ring, often facilitated by electron withdrawing groups such as nitro or cyano group at the ortho or para position that stabilize the negatively charged intermediate. General ஸ்கீமில் பார்க்கலாம். ஸோ இதுதான் ஜென்ரல் ஸ்கீம். இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்ஸ்ட்ரேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் வந்து இருக்குது. அதற்கு பாரா பொசிஷனில் ஒரு ஹாலைடு குரூப் வந்து நமக்கு இருக்குது. ஸோ எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் என்னென்ன இருக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்ரோ ஆர் சயனோ, அதாவது எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப் அப்படின்னா எலக்ட்ரானை எடுக்கக்கூடிய குழுக்கள். அதே இது எக்ஸு, அதாவது ஹாலைடு என்னென்னவெல்லாம் இருக்கலாம் பார்த்தீங்கன்னா குளோரைடு, புரோமின் ஆர் ஃப்ளூரின் வந்து நமக்கு இருக்கலாம். இப்போ நியூக்ளியோஃபைல் முதல் படியில் என்ன பண்ணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கார்பனை வந்து தாக்கும். அப்படி தாக்குச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்மீடியேட் வந்து கிடைக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், சிக்மா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பர்டிகுலர் இன்டர்மீடியேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசனன்ஸ் மூலமாக ஸ்டெபிலைசேஷன் பெறுகிறது. அதாவது உடனிசைவின் மூலமாக இது நிலைப்புத்தன்மை பெறும். சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஹாலைட் குரூப்பை வெளித்தள்ளி நமக்கு இந்த மாதிரி பதிலீடு செய்யப்பட்ட விளைபொருள் வந்து நமக்கு கிடைக்கிது. இதைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம், அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி, நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கேள்விக்கு போகலாம். ஸோ இதான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கேள்வி. ஸோ நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய கேள்வியில் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு லீவிங் குரூப் வந்து இருக்குது. ஒன்று இந்த இடத்துல இருக்குது, இன்னொன்று இந்த இடத்துல இருக்குது. நம்ம இப்போ தான் பார்த்தோம் கருக்கவர் பதிலீட்டு, அதாவது அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினையின்படி எலக்ட்ரான் விட்ராயிங் குரூப்புக்கு ஆர்த்தோ அல்லது பாரா பொசிஷனில் தான் உங்களுக்கு வந்து இந்த கருக்கவர் பதிலீட்டு வினை வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த இதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கார்பன், அதாவது இங்கே இருக்கக்கூடிய கார்பனில் இருக்கக்கூடிய புரோமின் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக பாரா பொசிஷனில் இருக்குது. அதே வேளையில் இங்கே இருக்கக்கூடிய கார்பனில் இருக்கக்கூடிய புரோமின் ஆட்டம் வந்து எங்கே இருக்குது, மெட்டா பொசிஷனில் இருக்குது. அப்போ உங்களுக்கு எந்த இடத்துல பதிலீடு நடைபெறும், இந்த இடத்துல தான் பதிலீடு நடைபெறும். சரி, எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். சோடியம் ஈத்தாக்சைடு, ஸோ இங்கே இருக்குது சோடியம் ஈத்தாக்சைடு. ஸோ அது வந்து எப்படி பிரியும், ஈத்தாக்சைடு அயான் மற்றும் சோடியம் ப்ளஸ்ஸாக பிரியும். இதன் பிறகு என்ன நடக்குது? இங்கே இருக்கக்கூடிய சப்ஸ்ட்ரேட் கூட பதிலீட்டு வினை வந்து நடக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய நெகட்டிவ் சார்ஜ் வந்து இங்கே இருக்கக்கூடிய கார்பனை வந்து தாக்குது. ஏன் இங்கே இருக்கக்கூடிய கார்பனை தாக்குது அப்படின்னா, இந்த இடம் வந்து எலக்ட்ரான் டிஃபிஷியண்ட்டாக இருக்கும். அப்படி தாக்குறப்ப இங்கே இருக்கக்கூடிய பை எலக்ட்ரான் வந்து இந்த கார்பனை நோக்கி நகருது. ஸோ அப்படி நகர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்மீடியேட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த இன்டர்மீடியேட் நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து ரெசனன்ஸ் மூலமாக ஸ்டெபிலைசேஷன் பெறுகிறது. அதாவது உடனிசைவின் மூலமாக இது ஸ்டெபிலைசேஷன் பெறும். இதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் சார்ஜ் இந்த அதாவது வளையத்துக்குள்ளே வர்றப்ப இங்கே இருக்கக்கூடிய புரோமின் ஆட்டம் வந்து லீவிங் குரூப்பாக பிஆர் மைனஸாக வெளியே போயிடும். அப்படி வெளியே போச்சு அப்படின்னா நமக்கு என்ன நடந்திருக்கும்? பதிலீடு நடந்திருக்கும். ஸோ பதிலீடு நடந்து நமக்கு இந்த ப்ராடக்ட் வந்து கிடைக்கும். அதனுடன் சேர்த்து சோடியம் புரோமைடு வந்து நமக்கு பை ப்ராடக்டாக வெளியே போயிடும். ஸோ இங்கே என்ன நடந்திருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அடிஷன் மற்றும் எலிமினேஷன் மெக்கானிசம் வந்து நமக்கு நடந்திருக்கு. அதாவது முதல்ல சேர்த்தல் நடக்குது, அதன் பிறகு நீக்குதல் நடக்குது. முதல்ல இந்த ஈத்தாக்சைடு அயன் வந்து சேருது, அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய புரோமின் ஆட்டம் வந்து நீங்குது. ஸோ அதை தான் என்ன சொல்கிறோம்னா அடிஷன் எலிமினேஷன் மெக்கானிசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரி வாங்க கேள்விக்கு போகலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம விவாதிச்ச ஒரு அடிப்படையில் பார்க்குறப்ப கீழே கொடுத்துருக்கக்கூடிய விடைகளில் மிகவும் சரியான விடை வந்து எது? ஆப்ஷன் 1 தான். சரி மாணவர்களே, இன்னைக்கு நம்ம பார்த்த அரோமேட்டிக் கருக்கவர் பதிலீட்டு வினை சார்ந்த கேள்வி வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த விளக்கம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற கேள்விகள் அடிக்கடி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வேதியியல் தமிழிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு கேள்வியில் சந்திக்கும் வரை நன்றி மாணவர்களே.